Priyanka திருமணம் செய்த வசியின் வயது என்ன? இருவருக்கும் எப்படி காதல் மலர்ந்தது? பிரபல ஆங்கர் Priyanka டிவியில் ஒளிபரப்பாகும் பல ரியாலிட்டி நிகழ்ச்சிகளில் ஆங்கராக இருந்து புகழ் பெற்றவர். இவர் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இன்னும் பிரபலமானார். கர்நாடகாவை சேர்ந்த இவர் பிரவீன் என்பவரை காதலித்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திருமணம் செய்தார். பின்பு கருத்து வேறுபாடு காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிரிந்து விவாகரத்து பெற்றார். எப்பொழுதும் மற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளும் Priyankaவின் தனிப்பட்ட வாழ்க்கை சற்று சருகலாகவே இருந்தது. இந்த நிலையில் Priyanka வசி என்பவரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். அந்த புகைப்படங்களும் காணொலிகளும் இணையத்தை ஆக்கிரமித்தது. Priyanka தேஷ்பாண்டேவின் இரண்டாவது கணவர் வசி நரைத்த முடியுடன் வயதானவர் போன்ற தோற்றத்தில் இருந்ததால் அவரின் வயது என்ன என்பதை தெரிந்து கொள்ளவும் ரசிகர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். டிஜே வசிக்கு தற்போது நாற்பத்தி இரண்டு வயதாகிறது. அவரை விட Priyanka Deshpande பத்து வயது இளையவர். அவருக்கு தற்போது முப்பத்தி இரண்டு வயது தான் ஆகிறது. Priyanka Deshpande தன்னை விட பத்து வயது முதியவரை திருமணம் செய்து கொண்டுள்ள தகவல் அறிந்த பலரும் அவரை மோசமாக கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். காதலுக்கு வயது ஒரு தடையில்லை என்பதை Priyanka காட்டியுள்ளார்.